இலங்கை உட்பட பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள் தமது துணையினை ஸ்பான்சர் எனும் குடும்ப விசா மூலம் பிரித்தானியாவுக்கு அழைத்து வருகின்றனர். இலங்கையிலிருந்து தமிழர்கள் உட்பட அதிகமானோர் குடும்ப விசா மூலம் பிரித்தானியாவுக்கு செல்கின்றனர். இந்நிலையில் குடும்ப விசா தொடர்பில் பிரித்தானியா அமுல்படுத்தியுள்ள புதிய நடைமுறையால் பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. இந்த நடைமுறையில் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தற்போது ஏற்பட்டுள்ளது. குடும்ப விசா தொடர்பான நடைமுறைக்கு எதிராக பிரித்தானியாவின் உள்துறை அமைச்சுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. குடும்ப விசா பெறுவதற்கான குறைந்தபட்ச வருமான வரம்பை 29,000 பவுண்ட்ஸுகளாக அதிகரித்துள்ள நிலையில் இந்த விதியினை எதிர்த்து பிரித்தானிய தொண்டு நிறுவனம் ஒன்று வழக்கு தொடர்ந்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி பிரித்தானிய குடும்ப விசா பெறுவதற்கான குறைந்தபட்ச வருமான வரம்பு 18,600 பவுண்ட்ஸுகளிலிருந்து 29,000 பவுண்ட்ஸுகளாக உயர்த்தப்பட்டது. எனினும் அடுத்த ஆண்டு முதல் இந்த கட்டணம் 38,700 பவுண்ட்ஸுகளாக உயர்த்தப்பட உள்ளது. இந்த கட்டண உயர்வால் பிரித்தானியாவில் வாழும் கணவர் அல்லது மனைவியினை கொண்ட பிரித்தானியர் அல்லாதவர்கள், குறிப்பாக தங்கள் துணையுடன் விரைவில் இணைந்து கொள்ளலாம் என்ற எதிர்பார்ப்பிலிருந்த தமிழர்கள் உட்பட வெளிநாட்டவர்கள் பலர் ஏமாற்றமடைந்துள்ளார்கள். குடும்ப விசா பெறுவதற்கான குறைந்தபட்ச வருமான வரம்பு உயர்த்தப்பட்டதை எதிர்த்து ரீயுனைட் ஃபேமிலிஸ் UK எனும் தொண்டு நிறுவனம் வழக்கு தொடுத்துள்ளது. உள்துறை அமைச்சின் நடவடிக்கை குழந்தைகளின் உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகள் உடன்படிக்கைக்கு எதிரானதாகும் என்று கூறி அந்த விதியினை மீளாய்வு செய்யுமாறு நீதிமன்றத்தில் முறையிடப்பட்டுள்ளது. மேலும் அந்த விதி பெண்கள், சிறுபான்மை இனத்தவர் மற்றும் இளைஞர்கள் மீது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதால் சமத்துவ சட்டத்தையும் மீறுவதாகவும் வாதம் முன்வைக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் வாழ்வோர் குடும்ப விசா மூலம் தமது துணையினை அழைப்பதற்கு கடினமாக உழைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த தொகை மேலும் அதிகரிக்கப்பட்டால் அவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.